இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் குரு பெயர்ச்சி பலன்களை தொடர்ந்து நாம் வந்து ஜூன் மாத ராசி பலன்களை பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே, அந்த வகையில் இந்த மாதம் ராசியாதிபதி குருவை ராசியாதிபதியாக கொண்ட தனுசு ராசி, தனுசு ராசியோட ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கின்ற நண்பர்களே, இதுவரையிலும் உங்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது ஆறில் மறைந்து உங்களுடைய ராசியாதிபதி ஆறில் மறைந்திருந்தாலும் அது பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கின்றது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும், மற்றபடி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பலம் பெற்று இருப்பதனாலும், மூன்று என்பது சனிக்கு ஒரு சாதகமான இடம் என்பதாலும், பத்தில் கேது, மற்றபடி மற்றபடி மாத கோள்கள் என்பது ஆறு ஏழு இந்த மாதிரி சூழ்நிலைகளை மாறி மாறி இருப்பதனாலும் இந்த மாதத்தை எடுத்துக்கொண்டிருந்தால் வந்து பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது ஒரு நேர்மையும் நீதியும் பெற்ற ஒரு ராசி. எடுத்தோடனே டக்குன்னு போட கோவப்பட்டுட்டு அதுக்கப்புறம் அடிக்கிற கை தான் அரவணைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ராசியாக இருந்தாலும், ஊருக்கு உரத்திரள் யோகம் என்பது அடுத்தவருக்கு ஓடி ஓடி செய்ய உதவி செய்யக்கூடிய ஒரு ராசியாக இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் சுமாரான பலன்களையும் அடுத்த பதினைந்து நாட்கள் ஓரளவுக்கு சுபத்துவமான பலன்களையும் எதிர்பார்க்கலாம் என்பதுதான் என்பதுதான் தனுசு ராசிக்கு உள்ள ஒரு பலன் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும் நண்பர்களே. மற்றபடி வீட்டில் வந்து பார்த்தீர்கள் என்றால் குடும்பஸ்தானத்தில் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது திருமணமாக இருக்கலாம், வளகாப்பாக இருக்கலாம், இல்லை வந்து வீடு குடி போகிறதா இருக்கலாம். இது போன்று நல்ல நல்ல நிகழ்வுகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் அமைகின்றது. அதே போன்று படிப்பு விஷயமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நீங்கள் விரும்பிய கல்லூரி பதினைந்தாம் தேதிக்கு அதுக்கப்புறம் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. அதே போன்று அதே போன்று வெளிநாடு வேலை மாற்றம், வெளியூர் போன்ற சூழ்நிலைகளுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இப்போ முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அதுக்கான நிகழ்வும் பதினைஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி பத்தாம் இடத்தில் கேது சினிமா துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், சினிமாவில் தனுசு ராசி நண்பர்கள் யாராச்சும் இருந்தாக்கா சில சில சர்ச்சைகள் ஏற்பட்டு ஓய்ந்து உங்களுக்கு வந்து புது ஒப்பந்தங்கள், புதிய வாழ்க்கை, புதிய வைபவங்கள் போன்ற அற்புதமான விஷயங்கள், சில புது ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி ஷேர் மார்க்கெட், மற்றபடி பங்கு சந்தை போன்ற விதத்தில் முயற்சி செய்து கொண்டிருக்கும் தனுசு ராசி நண்பர்கள் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த தனவரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே வரவு எட்டனா செலவு பத்தனாங்கிற மாதிரி ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கின்றது, விரயத்தையும் குரு பார்க்கின்றது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு பத்து ரூபா வரவு வந்துச்சுன்னா அதில் எட்டு ரூபா செலவாகக்கூடிய இருக்குது. மிச்சம் என்ன சார் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட கணக்கு பார்த்தோம்னா என்ன சார் மிச்சம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கடன் வாங்கி ஓட்டக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்குது. அதோட தாண்டி ஆறாம் இடத்தில் குரு பகவான் ரோகருத்துர ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனால் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நான் குரு பெயர்ச்சி பலன்களே சொல்கின்றேன். இந்த மாதத்தில் மீண்டும் சொல்கின்றேன் நண்பர்களே, ஒரு வாட்டி ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவர்கள் எல்லோருமே சென்று ஒரு இருதய செக்கப்பும் மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பும் பண்ணிக்கொள்ளுங்கள். நல்ல உணவுகள் எடுங்கள். ஏழு மணிக்கு மேலே உணவு எடுக்காதீர்கள். ஏழு மணிக்கு மேல் உணவு எடுக்காதீர்கள். உங்களுடைய இரவு உணவு ஏழு மணிக்குள் முடித்துக் கொள்ளுங்கள். அதான் அந்த காலத்தில் அரசர்களும் தேவர்களும் இறைவர்களும் எடுத்துக்கொண்ட உணவு முறைகள். ஆகவே உங்கள் உடலை பார்த்துக்கிறவங்க சுவர் இருந்தால்தான் சுத்திரம் வரைய முடியும். ஆகவே ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக் பண்ணுங்க. தேவையில்லாத சில சில தடுப்பு ஊசிகள் போன்றவற்றெல்லாம் போயிட்டு இருக்கு. அதோட பாதிப்புகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கூட சூழ்நிலைகள் வரும். உடம்பு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ஹெல்த் செக் பண்ணிட்டு வாக்கிங் போங்க, யோகா பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, மனசை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வருடம் சுவர் இருந்தால் சுத்திரம் எப்போ வேணாலும் வரைந்து கொள்ளலாம். பணம் காசு இதுக்கெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அதெல்லாம் எப்படி சம்பாதிக்கிறதுங்கிறதுலாம் உங்களுக்கு தெரியும். இந்த மாதத்திலையும் இந்த வருஷத்திலையும் உங்கள் உடலை கவனம் செலுத்துங்கள். வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு அடுத்தடுத்த ஆண்டுகளில் வந்தாலும் இந்த ஆண்டை ஒரு நல்ல விதமாக கொண்டு சென்றால் குடும்பத்தில் சில சுபீட்சங்களும் படிப்பு விஷயத்திலும் சரி, மகளிருக்கு அவங்க எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களும் எல்லாமே நல்ல சூழ்நிலையில் அமையக்கூடிய ஒரு மாதமாக அமைந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்கள். ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்றதான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு முதல் பாதி கொஞ்சம் ஒரு மாதிரியும் ரெண்டாவது பாதி மிக நன்றாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலையாக தனுசு ராசிக்கு அமைந்திருக்கின்றது. ஆகிய வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த தனுசு ராசி நண்பர்கள் காசி விஸ்வநாதரை கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். ஜோதிர்லிங்க பரிகாரம் என்று சொல்லும்போது காசி சென்று வாருங்கள், ஒரு தடையாது. காசி சென்று கயா சென்று சித்தர்த்தம் உங்கள் முன்னோர்களுக்கு சித்தர்த்தம் கொடுத்து விட்டு வாருங்கள். எவ்வளவு பெரிய தலைக்கு வந்தாலும் தலப்பாகை கூட போகக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள் இருக்கின்றது. காசி விஸ்வநாதனார் தான் உங்களுக்குடைய ஜோதிர்லிங்கம். ஒரு விடியகால நாலரை மணி அங்கே போனீங்கன்னா விஸ்வநாதரை தொட்டே வணங்கலாம். உங்கள் ஜென்மத்தில் இந்த பிறவியில் ஒரு வடையாச்சும் காசி விஸ்வநாதரை தொட்டு விட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மதிய விதியா வெல்லலாம் என்ற அற்புதமான விஷயம், உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை காசி விஸ்வநாதர் செய்வார் நண்பர்களே. ஆகவே உங்களுக்குள்ள ஜோதிலிங்க பரிகாரமாக நான் குரு பெயர்ச்சியும் சொல்லியிருக்கின்றேன், இப்பொழுதும் சொல்கின்றேன். ஒரு தடையாவது காசி விஸ்வநாதரை தொட்டு விட்டு வாருங்கள். அந்த ஜோதிலிங்கத்தோடைய ஆசீர்வாதத்திலும் உங்களுடைய மூதாதையருடைய ஆசீர்வாதத்திலும் எல்லா விதமான கர்மாக்களையும் கடந்து வெற்றி மேல் வெற்றி குவித்து ஜூன் மாதத்தில் பல விதமான சாதனைகள் புரிய உங்களை ஆசீர்வதிக்கின்றேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள், வாழிய நலம். இது போன்று நம்ம அற்புதமான பதிவுகளை காண நம்ம AMIRTHAHARA சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.